இந்த டங்ஸ்டன் மைனிங் நீங்க பாருங்க, இந்த அரிட்டாப்பட்டி பிளாக், நாயக்கர்பட்டி அரிட்டாப்பட்டி பிளாக்ல மினிஸ்ட்ரி ஆஃப் மைன்ஸ் மத்திய அரசு தமிழ்நாடு அரசுக்கு எழுதுறாங்க. செப்டம்பர் மாசம் 15ஆம் தேதி 2023, 15/9/2023 எழுதுறாங்க. இந்த மாதிரி வந்து நாயக்கர்பட்டி டங்ஸ்டன் பிளாக் ஆக்ஷன் பண்ணணும். தமிழக அரசு இது வரைக்கும் சொல்றாங்க, நாங்க சொல்லவே இல்லை. 8/2/2024, அதாவது பிப்ரவரி மாசம் 8ஆம் தேதி 2024 தமிழக அரசு டங்ஸ்டன் மைனிங் பிளாக்கை பத்தி டீடைல்டு இன்புட் மத்திய அரசு கொடுக்குறாங்க. யாரு கொடுக்குறாங்க? அதிகாரி பேரு கூட இருக்குங்க, நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அந்த அதிகாரி மேல இவங்க எல்லாம் தாவுவாங்க தமிழக அரசு. அதன் பிறகு அந்த இன்புட்டை எல்லாம் வச்சுதான் மத்திய அரசு இரண்டாவது டிரான்ச்சே நாலாவது டிரான்ச்சேல இந்த மைனிங்கை கொண்டு வர்றாங்க. ப்ரிஃபர்ட் பிட்டர் நவம்பர் 7ஆம் தேதி 2024 வர்றாங்க. இதெல்லாம் ஆன பிறகு 10 மாதம் கழித்து பிரச்சனையான பிறகு தமிழக அரசு என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு சம்பந்தமே இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு வருடம் 2 மாத காலம் இருந்தும் கூட எங்கேயும் கூட அப்ஜெக்டே பண்ணலீங்க, எங்கேயும் கூட வேண்டாம் என்று சொல்லல. அதற்கும் ஆக்கப்பூர்வமாக பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு ஒரு தீர்வை கொடுக்கிறோம். நேற்று மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களை நம்முடைய அமைச்சர் அண்ணன் முருகன் அவர்களும் நானும் சந்தித்து தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பேசியிருக்கின்றோம். விரைவில் நல்ல முடிவு வர இருக்குதுங்க. அதனால் சகோதரிக்கு நான் சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, இன்னைக்கு திமுக இவ்வளவு எம்பிக்கள் பலத்தை வைத்தும் கூட அரசியலுக்காகத்தான் பயன்படுத்துகின்றார்களோ தவிர ஆக்கப்பூர்வமாக எந்த ஒரு நடவடிக்கையும் அவர்களை பயன்படுத்தவில்லை என்பது எங்களுடைய தொடர் குற்றச்சாட்டா இருக்கு.
கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்பு வந்து இது தொடர்பாக மத்திய அரசு கடிதம் அனுப்பியிருப்பதாக சொல்லியிருக்கு. அப்ப இந்த ஏலம் உரிமம் கொடுத்த பிறகு இந்த விவகாரத்தை அரசியலாக்க இவர்கள் வேண்டும் என்று முயல்கிறார்கள் என்று குற்றச்சாட்டு.
ஆனா ஒரு புரிதலுக்காக நான் எக்ஸ்பிளைன் பண்றேங்கன்னா, இன்னைக்கு ஏன்னா நிறைய நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் இதை பாக்குறாங்க, அரசியல்வாதிகள் வேற வேற மாதிரி பேசுறாங்க. ஆனா நம்ம இந்தியாவை பொறுத்தவரை நம்முடைய நாட்டுல மினரல்ஸை பொறுத்த வரைக்கும் minor minerals, major minerals, critical minerals 3 mineral இருக்கு. மத்திய அரசு உதாரணத்திற்கு இந்த நாயக்கர்பட்டி டங்ஸ்டன் பிளாக் மினரல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு கிரிட்டிக்கல் மினரல். அதுல விற்பனை செய்யக்கூடிய ஒரு ரூபாய் கூட மத்திய அரசுக்கு வராது, ஒரு ரூபாய் கூட. மத்திய அரசு ஒரு ஃபெசிலிட்டேட்டர். உங்க மாநிலத்துல இதுக்கு முன்னாடி geological survey of India GSI அவங்க ஒரு ஒரு மாநிலமா போய் பார்த்து என்னென்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. அதை மாநில அரசுக்கு தெரியப்படுத்துறாங்க, மத்திய அரசுக்கு தெரியப்படுத்துறாங்க. அதன் பிறகு மத்திய அரசு அதை ஆக்ஷனுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா மாநில அரசு கேட்கிறாங்க. அதுபோலதான் தமிழக அரசை நம்முடைய மத்திய அரசு 2023 செப்டம்பர் மாசம் 15ஆம் தேதி கேட்கிறாங்க. ஏன்னா அதற்கு முன்பே GSI geological survey of India Tamil Nadu அரசுக்கு 2021 சொல்லிட்டாங்க இங்க டங்ஸ்டன் இருக்கு. ஏன்னா புரிதலுக்காக.
இது ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யக்கூடிய வேலை. தமிழகத்தில் சில அரசியல்வாதிகள் சொல்வது போல மத்திய அரசுக்கு ஒரு ரூபாய் கூட இதுல இருந்து பணம் வராதுங்கன்னா டங்ஸ்டன் விற்கிற காசு எல்லாமே அந்த மினரல் ரைட்ஸ் வந்து மாநில அரசுக்கு போகுது. அதனாலதான் நீங்க ஒரிசா பாத்தீங்கன்னா பட்ஜெட்டுக்கு நிறைய பணம் மினரல் வேஸ்ட் தான் உங்களுக்கு வருது. மத்திய அரசு ஃபெசிலிட்டேட் மட்டும் தான் பண்றாங்க. ஃபெசிலிட்டேட் பண்ணுவதற்காக கேட்ட பொழுது மாநில அரசு அப்ஜெக்ட் பண்ணல. அதன் பிறகு டெண்டர் கண்டிஷன் மாநில அரசு அப்ஜெக்ட் பண்ணல. டெண்டர் போட்ட பிறகு அப்ஜெக்ட் பண்ணல. 10 மாதம் கழித்து டெண்டர் ஓபன் பண்ணி ஆன்லைன் டெண்டர்ல ஹிந்துஸ்தான் ஜிங்க் என்கின்ற நிறுவனத்திற்கு கிடைத்த பிறகு அங்க இருக்கக்கூடிய மக்கள் போராட்டம் அறிவிக்கிறாங்க. அதன் பிறகு மாநில அரசு அப்ஜெக்ட் பண்றாங்க. எதற்காக இதை சொல்ல வர்றாங்கன்னா, மாநில அரசு எப்பொழுதே சொல்லி இருக்கலாம், செப்டம்பர் மாசமே அங்க சமணர் படுகை இருக்கு, அழகர் மலை இருக்கு, அங்க வந்து 2000 ஆண்டு பழமையான மெகாலித்திக் பரியல் சைட் இருக்கு. எங்கேயும் சொல்லவில்லை, எங்கேயும் சொல்ல. அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரி மத்திய அரசு, நான் பேரை சொல்ல விரும்பலீங்கன்னா, அவர் சொல்லும் பொழுது கூட இவ்வளவு பெரிய ஏக்கர் பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட் 20 ஸ்கொயர் kilometre, 18 square kilometre ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுதான் அவங்களோட இன்புட்.
அதை எடுக்கலாம்னு அவர் சொல்றாங்க. எடுக்கலாம்னு சொல்லிட்டு மத்திய அரசுக்கு அவர் எழுதுறாரா இல்ல அது மாதிரி இருக்கு அப்படின்னு எழுதுறாரா?
ஆனா மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே அமைப்பு GSI போய் சொல்றாங்க இங்க டங்ஸ்டன் இருக்கு. அதை வைத்து மத்திய அரசு 3 ஆண்டு கழிச்சு ஆக்ஷன் பண்றாங்க. ஒரு டங்ஸ்டன் இந்த டிரான்ஸ்ல டங்ஸ்டன் கொடுக்கலாம், டங்ஸ்டன் தமிழ்நாட்டுல இருக்கு கொடுங்க. கொடுக்கும் பொழுது மத்திய அரசு தமிழ்நாட்டை கான்டாக்ட் பண்றாங்க, டங்ஸ்டன் இருக்கு நம்ம கொண்டு வரலாமா, அந்த ஏரியா எப்படிப்பட்ட ஏரியா, அதை பத்தி விவரம் கொடுங்க அப்படின்னு. இந்த இடத்துலதான் ஒரு மாநில அரசு மத்திய அரசுக்கு அப்ஜெக்ட் பண்ணும், அங்க டங்ஸ்டனே வரக்கூடாது, பிரச்சனை எல்லாம் இருக்குன்னு. எதுவுமே சொல்லாத காரணத்தினாலதான் இது டெண்டருக்கே போதுங்கண்ணா. டெண்டர் டாக்குமெண்ட் பப்ளிஷ் ஆயிருச்சு, ஆன்லைன் ஆயிருச்சு, அதுவும் மாநில அரசுக்கு தெரியும். 10 மாச காலம் அப்பவும் சொல்லல. டெண்டர் ஒரு தனியார் நிறுவனம் எடுத்த பிறகு இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. எதற்காக இதை நான் சொல்றேன் அப்படின்னாங்கன்னா, இதையெல்லாம் மாநில அரசு இன்னும் சிறப்பாக கையாண்டிருக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் சொல்லுகின்றோம். குறை சொல்லுகின்றேன் என்று சொல்வதை தவிர இன்னும் நிறைய பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு வரும், வரலாம். ஒரு இடத்துல நாம் எடுப்போம், ஹைட்ரோ கார்பன் பிரச்சனை இருக்கும், பாதுகாப்பு கட்ட வேளாண் மண்டலமா இருக்கும். அதையெல்லாம் சரியா அவங்க கம்யூனிகேட் பண்ணணும். எங்கேயுமே பண்ணாம கடைசியாக பொத்தம் பொதுவாக ஒரு அசம்பிளியில ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி எப்படி மத்திய அரசு வருவாங்க பாத்திரலாம், ஒரு போட்டி மனப்பான்மையோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்களோ தவிர ஆக்கப்பூர்வமாக முதல்லயே தடுத்திருக்கலாம். செப்டம்பர் 15ஆம் தேதியே ஒரே போன்ல தடுத்திருக்கலாம். அதனால் இன்று மாநில அரசு நிறைய விஷயத்தை சரியா கையாள்வதில்லை. அது பிரச்சனையான பிறகு அதை அப்படியே பல்ட்டி அடிச்சிடறாங்க. அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சி அதை சரி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கின்றோம்.
இப்ப மக்களுக்காகத்தான் ஒரு அரசு, மாநில அரசா இருந்தாலும் சரி மத்திய அரசா இருந்தாலும் சரி, நீங்க இந்த ஆப்ஷன் போடும்போது மக்கள் அந்த பிரச்சனையை உண்டு பண்றாங்க, போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. அந்த இடத்துல வந்து டங்ஸ்டன் எடுத்தா விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும் அப்படின்னு மக்கள் போராட்டத்துல ஈடுபடுறாங்க. அரசு வந்து காலம் தாழ்த்தி நடவடிக்கை எடுத்தா கூட அந்த இடத்துல எடுக்கக்கூடாது அப்படின்றத அந்த இடத்துல உள்ள மக்களுடைய பிரச்சனையாக இருக்கு. எங்களை வந்து அது பாதிக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மாநில அரசு சட்டசபையில ஒரு தீர்மானம் நிறைவேற்றுவது என்பது ஒரு சாத்தியமான ஒன்று தானே.
இதுக்கு இல்லைங்கண்ணா. அதாவது இந்த விஷயத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அந்த ஏரியாவுடைய கலெக்டர் இருக்காங்க, அந்த ஏரியால கிராம சபைகள் இருக்கு, அந்த ஏரியால மக்களுடைய விஷயத்தை எப்பவோ நீங்க கேட்கலாம்.
அங்கிள் நான் ஒண்ணே அங்கிள் உங்கள்கிட்ட ஒரே
அதற்குத்தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் இருக்கிறாங்க. எதுவுமே செய்யல, எந்த வேலையும் அடிப்படை வேலையும் செய்யல. எடுக்கலான்னு சொன்ன பிறகு எடுக்கிறாங்க. அதன் பிறகு சரி நீங்க கமிட் பண்ணிட்டீங்க எடுக்கலான்னு, உங்களால மக்களை சமாதானப்படுத்த முடியல, அல்லது பிரச்சனை வரும்னு ஏன் தெரியல. லா அண்ட் ஆர்டரும் கையில இருக்கு, போலீஸும் கையில இருக்கு, இன்டெலிஜென்ஸும் கையில இருக்கு. சோ ஒரு ஒரு பிரச்சனையும் இதே போல பூதகரமாக்கி ஆக்கி ஆக்கி அதை சால்வ் பண்ணீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை எந்த இண்டஸ்ட்ரி அடுத்து வருவாங்கன்னா, யார் தமிழ்நாட்டுல ஒரு தொழிற்சாலையை உருவாக்குவதற்கு வருவாங்க? இன்னைக்கு தமிழ்நாடு பாத்தீங்கன்னா 10 ஆண்டுகளுக்கு முன்பு வெஸ்ட் பெங்கால் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு போக ஆரம்பிக்குது.
பட் மக்களுடைய வாழ்வாதாரம் முக்கியமா ஃபேக்டரியான்னு சொல்லும்போது மக்களுடைய வாழ்வாதாரம் தானே சார் முக்கியம்.
அதைத்தான் நாங்களும் சொல்றோங்கண்ணா. அது ஏன் அவங்களுக்கு செப்டம்பர் மாசம் 15ஆம் தேதி 2023 வாழ்வாதாரம் முக்கியமான்னு தெரியாதா?
ஒரே நீங்க அன்னைக்கு மத்திய அரசு
செப்டம்பர் மாசம் 15ஆம் தேதி சமணர் படுக்கை இருக்கிறது தெரியாதா?
இல்ல மத்திய அரசு எழுதுனது
செப்டம்பர் மாசம் 15ஆம் தேதி விவசாய நிலம் இருக்கிறது தெரியாதா?
இல்ல நான் கேட்க
2023 செப்டம்பர் மாசம் 15ஆம் தேதி கிராமம் இருக்கிறது தெரியாதா? இது டெண்டர் போட்ட அன்னைக்கு சமணர் படுக்கை தெரியாதா? டெண்டர் போட்ட அன்னைக்கு விவசாய பெருமக்கள் இருக்காங்களான்னு தெரியாதா?
annamalai சார், ஒரே ஒரு அன்னைக்கு மத்திய அரசு மாநில அரசுக்கு எழுதுனது நாங்க டங்ஸ்டன் இங்க இருக்கிறத எடுக்கிறோம், நீங்க அனுமதி கொடுங்கன்னு எழுதுனாங்களா, அல்லது டங்ஸ்டன் அங்க இருக்கு அப்படின்றத தெரிவிங்கன்னு எழுதுனாங்களா? இது கிளாரிஃபை.
இதுல அனுமதி கொடுங்க அப்படின்னு எல்லாம் இதுல கான்செப்ட் இல்லைங்கண்ணா. அதாவது மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் ஃபெசிலிட்டேட்டர், அவ்வளவுதான். இதற்கு அனுமதி கொடுப்பது மாநில அரசு. எப்ப அனுமதி கொடுக்கறாங்கன்னா அந்த நிறுவனம் ஒருத்தவங்க ஜெயிக்கிறாங்க, அதன் பிறகு வர்றாங்க, அதன் பிறகு மாநில அரசு போறாங்க. ஏன்னா லேண்டு எல்லாமே மாநில அரசினுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. லேண்டு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மாநில அரசினுடைய கையில் இருக்கு. அது மத்திய அரசு ரயில்வே லேண்டை தவிர, அல்லது மத்திய அரசு சம்பந்தப்பட்ட லேண்டை தவிர. இன்னைக்கு மாநில அரசு முதல்லயே நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது மத்திய அரசு எதுவும் செய்ய முடியாது. காரணம், லேண்டை பொறுத்த வரைக்கும் அரசியலமைப்பு சட்டத்துல மாநில அரசினுடைய பொறுப்பு. அதனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய ஆப்ஷன்ல மாநில அரசு தான் பொறுப்பு. மத்திய அரசை பொறுத்தவரை major minerals, critical minerals, minor மினரல்ஸை மாநில அரசை கொடுத்துக்கிறாங்க.
மாநில அரசே
அவங்களே மைனிங் டிபார்ட்மெண்ட் இருக்கு, அவங்களே கொடுத்துக்கிறாங்க. இந்த விஷயத்தை பொறுத்தவரை இவர்கள் சரியா கையாளவில்லை என்பதுதான் எங்க குற்றச்சாட்டு. செப்டம்பர் மாசம் 15ஆம் தேதி 2023 சிம்பிளா லெட்டர்ல நோ, இங்க அலோடு இல்லைன்னு சொன்னாங்கன்னா அந்த பிரச்சனை முடிஞ்சது. இன்னைக்கு இத்தனை பேர்த்த ரோட்டுக்கு உட்கார வச்சு இவ்வளவு பெரிய அரசியலாக மாற்றி இருப்பதுதான் இன்னைக்கு திமுகவினுடைய சாதனையா இருக்குங்க.